வான்பெறர்க்கு அரிய அருட்பெருஞ்சோதி வகையெல்லாம் விரைந்து அருட்பெருஞ்சோதி நான் பெற அழித்த அருட்பெருஞ்சோதி நாத மந்திரமே அருட்பெருஞ்சோதி கற் പം പല പല അരുപെഞ്ചോതി കഴിയും മഴിയാ അരുടെ പെരുചതി പൊർപ്പുറ അളിത അരുടെ പെരുചോതി പുനിത മന്ദ്രമേ അരുടേഞ്ചോതി அகரமும் அருட்பெருஞ்சோதி அழிய சிகரமும் அருட்பெருஞ்சோதி வகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி வாய்மை மந்திரமே அருட்பெருஞ்சோதி ஐந்தன எட்டன அருட்பெருஞ்சோதி ஆறன நான்கன அருட்பெருஞ்சோதி முன்னூறு மறைமுறை அருட்பெருஞ்சோதி மொழி మందిరా మే అరూట్ పేరుం చోధి